செம்மொழி சிற்பி நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது சர்க்கரை நோயாளிகளுக்கு இனி கவலை வேண்டாம். சர்க்கரை நோய், நீரிழிவு நோய் என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற அந்த சுகர், சர்க்கரை நோய் இன்னைக்கு கருவறையில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு கூட வருகின்ற ஒரு நோயாக இருக்கிறது. இது இன்னும் சொல்லப்போனால் பாரம்பரிய நோய் அப்படின்னு சொல்கிறாங்க. பண்டைய காலத்தில் பார்த்தோம்னா உணவே மருந்தாக வாழ்ந்தார்கள். இன்னைக்கு மருந்தே உணவாக வாழ்கின்றார்கள். எதை எடுத்தாலும் ஒரு பயம் இருக்குது. சாப்பாட்டில் சர்க்கரை வந்துடுமோ, உப்பு அதிகமாகிடுமோ, அது போன்ற ஒரு பயம் மனதளவிலே இருக்கிறது. இது எடுத்து பார்த்தோம்னா இந்த சர்க்கரை நோயுடைய அளவு ஏற ஏற நாம் உண்ணுகின்ற அந்த மாத்திரைகள், முதல்ல சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு மாத்திரை போட சொன்னாங்க. அதுக்கடுத்து சர்க்கரை அளவு அதிகமாக அதிகமாக சாப்பாட்டுக்கு பின்னாடி ஒரு மாத்திரை போட சொன்னாங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சர்க்கரை அளவை குறைப்பது என்பதற்காக சாப்பாட்டின் நடுவே ஒரு மாத்திரையை போட சொல்கிறாங்க. இப்படி மருந்தே உணவாக மாறிக்கொண்டிருக்கின்ற இந்த காலத்தில் நாம் இப்போ சொல்ல போகிற இந்த யோசனைகள் உங்களுடைய சர்க்கரை அளவை குறைத்து வளமாக நலமாக வாழ வைக்கும். இனிமேல் சர்க்கரை நோயாளிகள் கவலைப்பட வேண்டாம். வில்வ இலையை பொடி செய்து காலையில் வெறும் வயிற்றில் வாயில் போட்டு தண்ணீர் குடித்தோம்னா சர்க்கரை நோய் குறையும். ரெண்டாவதாக பார்த்தோம்னா ரோஜாப்பூ, கடுக்காய், ஜாதிக்காய் ஆகியவற்றை சேர்த்து அரைத்து சிறிதளவு சாப்பிட்டு தண்ணீர் குடித்து வந்தோம்னா சர்க்கரை நோய் குறையும். தினமும் ஒரு கோவை பழம் சாப்பிட்டு வந்தால் உடல் மெலியும், நீரிழிவு நோய் கட்டுப்பாட்டில் இருக்கும். உடல் மெலிந்தாலே சர்க்கரையோட அளவு குறையும். சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கும். நான்காவதாக வேப்பம்பூ பொடி, நெல்லிக்காய் பொடி, துளசி பொடி, நாவல் கொட்டை பொடி, இந்த நான்கையும் சேர்த்து நாம் சாப்பிட்டு வந்தோம்னா சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டில் இருக்கும். அதே சமயம் இதை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நாம் பயன்படுத்தினோம்னா முற்றிலுமாக சர்க்கரை நோயிலிருந்து விடுபடலாம் என்பதுதான் இந்த பதிவுடைய நோக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நன்றி.